பாதத்தில் நான் தஞ்சம் புகுந்து கொள்ளுகிறேன்.
Lord, I seek refuge at your feet with brokenheartedness.
இந்த உலகத்தை மறந்து உம்முடைய நினைவிலேயே வாழ்ந்து என் ஓட்டத்தை நான் முடிக்க வேண்டும் ஆண்டவரே.
Lord, I should forget the world and always be in your remembrance and end my race here.
அந்த அனுபவம் வாஞ்சிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்துங்க.
Those who desire that experience, show your hands.
தேவனே, உடைந்த உள்ளத்திடம் உடைந்த உள்ளத்தோடு உம் பாதம் தேடி வந்தேன்.
Lord, with broken-heartedness I come seeking after your feet.
கல்லாம் என் இருதயம் மாற்றி
Lord, changing my stony heart.
சதையான இருதயம் தாரும்.
Lord, give me a heart of flesh.
எப்போது உமையே நான் நினைக்க வேண்டும்.
Lord, I should always remember you.
உம்மால் நிறைந்து நான் இந்த உலகை மறக்க வேண்டும்.
Being filled with you, I should forget this world.
கர்த்தாவே, வாஞ்சிக்கிறேன்.
Lord, Father, I do uh, desire that.
அன்பின் நாதா, நான் ஏங்குகிறேன்.
Oh God of love, I do yearn for it.
தேவனே, உடைந்த உள்ளத்துடன் umpaatham தேடி வந்தேன். தேவனே, உடைந்த உள்ளத்துடன் umpaatham தேடி வந்தேன். கல்லாமென் இருதயம் மாற்றி சதையான இருதயம் தாரும். கல்லாமென் இருதயம் மாற்றி சதையான இருதயம் தாரும். எப்போது உம்மையே நினைந்து உருகிட, உம்மால் நிறைந்து நான் இவ்வுலகை மறந்திட கர்த்தாவே வாஞ்சிக்கிறேன். அன்பின் நாதா நான் ஏங்குகிறேன். கர்த்தாவே வாஞ்சிக்கிறேன். அன்பின் நாதா நான் ஏங்குகிறேன். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த இது கடைசி கூட்டம்.
It's the last meeting.
இன்னும் அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஆவியானவர் எப்படி கொண்டு போறாரோ அதோடு நீங்க திரும்பிடுவீங்க.
Well, with perhaps just five or ten minutes, depending on how the Spirit of God leads us, we will have to disperse from here then.
உன் வாஞ்சைய
Your desire, the Lord has seen it.
கர்த்தர் கண்டு கொண்டிருக்கு. இன்னைக்கு இந்த கூட்டத்துல வந்த யாருக்கும் இனிமேல் கல்லான இருதயம் இருக்கவே கூடாது.
Henceforth, everyone who has come to this meeting should not have a stony heart.
சதையான இருதயத்தில் விழுகிற அந்த வசனங்கள் நூற்றுக்கு நூறு பலன் கொடுக்கும்.
The seeds that fall upon fleshly ground, they will bear forth fruit a hundredfold.
தேவனே, உடைந்த உள்ளத்துடன் பாதம் தேடி வந்தேன்.
தேவனே, உடைந்த உள்ளத்துடன் உம் பாதம் தேடி வந்தேன். அல்லாமல் இருதயம் மாற்றி சதையான இருதயம் தாரும். அல்லாமல் இருதயம் மாற்றி சதையான இருதயம் தாரும். எப்போதும் உம்மையே நினைத்து உருகிட, உம்மால் நினைந்து நான் இவ்வுலகை மறந்திட, கர்த்தாவே வாஞ்சிக்கிறேன். அன்பின் நாதா நான் ஏங்குகிறேன். கர்த்தாவே வாஞ்சிக்கிறேன். அன்பின் நாதா நான் ஏங்குகிறேன்.
Hallelujah.
Praise the Lord. Hallelujah. உன்னுடைய வாஞ்சையை பார்த்து உன் உள்ளத்தை தேவனுடைய அன்பினாலே இப்பொழுது நிறைத்துக் கொண்டிருக்கிறார்.
Seeing your desire, the Lord is at this moment filling your heart with His love.
இனி- இனிமேல் உன் பார்வையிலே உலகம் ஒரு குப்பை.
Henceforth, in your eyes, the world will be dust.
இயேசு போதும்.
Jesus is sufficient.
எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? கைகளை வைத்து சொல்ல முடியுமா?
How many of you can say that and put your hands up to show it?
ஆ, எல்லாவற்றையும் குப்பையா எண்ணுகிறேன்,
I count everything to be dunghill.
நஷ்டம் என்று விடுகிறேன்.
I leave it aside as loss.
உங்களில் எத்தனை பேர் சரியான ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்?
How many of you desire to receive a good anointing?
ஒரு சரியான வல்லமை இறங்கி உங்களை நிரப்பும், அது உங்களை நடத்தும், அது உங்களை மகிமைப்படுத்தும், அது உங்களை மறுரூபப்படுத்தும்.
A good anointing will descend, it will lead you, and it will transform and glorify you.
இன்றைக்கு பெறுகிற அபிஷேகம் உன்னுடைய ஓட்டம் முடிகிற வரை உன் தலையிலே அக்கினி அபிஷேகமாக, அபிஷேக தைலமாக அது இருந்து கொண்டே இருக்கட்டும்.
The anointing that you will receive today will be a fiery anointing upon your head, abiding there as the ointment of the anointing.
கர்த்தருடைய வல்ல.